ரைட்டு, Retention பாலிசி இதுதான், இப்படி தான் அப்படிதான்ற மாதிரி போய்கிட்டு இருக்குதுல. இந்த நிலைமையில நம்ம இப்போ பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரோஹித் சர்மாவுடைய முடிவு என்னவாக இருக்கும்? இல்லைங்க, எனக்கு இந்த ஃப்ரான்ச்சைசி தாங்க முக்கியம், எனக்கு வந்து கேப்டன்சி அவங்க கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் வந்து அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு போன வருஷம் இருந்தார்ல, அதே மாதிரி இந்த வருஷம் தொடரணுமா? இல்லைன்னா நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. ஐயா, நீங்கள் இந்திய அணியுடைய கேப்டன், ஒரு கண்ட்ரி, அந்த கண்ட்ரியில் ஒரு மாடு அப்படின்ற மாதிரி ஒரு கண்ட்ரி, அந்த கண்ட்ரி நடக்கக்கூடிய ஒரு லீகு, அந்த கண்ட்ரியோட கேப்டனே அந்த லீக்ல எந்த டீம்லையும் கேப்டனா இல்லைன்னா என்னங்க அது லீக், என்னங்க கேப்டன் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது இல்லையா? அதுதான் இங்கே பிரச்சனை. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு லீக் நடக்குது, சவுத் ஆஃப்ரிக்காவுடைய அப்போதைய கேப்டன் ஏதாவது ஒரு டீம்ல ஒரு கேப்டனாக இருப்பார்ல. ஐபிஎல் ஆரம்பிச்சப்ப இந்தியாவுடைய கேப்டன் இந்தியாவுடைய one of the team captain, இது லீக் கேப்டனாக இருந்தார். இன்னொருத்தர் ஒரு ஃப்ரான்ச்சைசி கேப்டனாக இருந்தார். போன ex captain Dravid, ex captain Ganguly எல்லாருமே ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைசி கேப்டன் அப்படி தானே? ஸோ இந்த அப்போ நீங்கள் என்ன என்ன இதில் நமக்கு புரியுது, ஃபார்மில் இருக்கிறாங்க, நல்லா விளையாடிட்டு இருக்கிறாங்க, இவங்க கேப்டன். அப்போ இவங்க ஒரு ஃப்ரான்ச்சைசியோட கேப்டனாக வந்து எல்லாரும் ஆசைப்படுவாங்க. எப்படி வந்து rohit sharma மாதிரி ஒரு டேலண்டட் இந்தியாவுடைய கரண்ட் ரெண்டு ஃபார்மெட்டுக்கான கேப்டனை நம்ம வந்து இப்போ கேப்டனே இல்லாத மாதிரி வந்து நம்ம அவரை போய் ஃப்ரான்ச்சைசியில் வந்து ஒரு லீக் கூட கேப்டனாக இல்லாமல் ஒரு டீமில் சாதாரண பிளேயராக வச்சுக்க முடியும்? நம்ம வந்து இப்போ இங்கே Hardik Pandyaவை கேப்டன் ஆக்குறது பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், ஐயா வச்சுக்கோங்க, hardik pandya கேப்டனாக போட்டு very good, super, wonderful, marvellous, great, wow, செமையாக இருக்குது. ஆனால் இந்த rohit sharma ஐயா, நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வேற எங்கேயாவது போங்க, நீங்கள் மாசாக இருக்கீங்க, வேற லெவலில் இருக்கிறீங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது உங்களுடைய கிரிக்கெட்டிங் ஸ்கில்ஸு, கேப்டன்சி எல்லாமே. இன்னும் கொஞ்சம் கூட வந்து age is just a number அப்படின்ற மாதிரி அவர் பாட்டுக்கு அடிச்சு போயிட்டு இருக்கிறாரு. இப்போ தான் அவர் கப்பை ரீசெண்டாக அடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுடைய மைல் ஸ்டோன்ஸ், அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து நீங்கள் ஏன் ஒரு ஃப்ரான்ச்சைசியோடைய கேப்டனாக இருக்கக்கூடாதுன்னு தோணுது. ஃப்ரண்ட்டு பேக்கு சைடுன்னு எங்கே வச்சாலும் ஐயா இது செம்ம பீஸு, இது எப்படி கேப்டன்சி பண்ணாமல் இருக்குன்னு உலகமே கேட்குது. அதனால் இவர் ஒரு கேப்டனாக இன்னொரு ஃப்ரான்ச்சைசிக்கு செல்ல வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த ஃப்ரான்ச்சைசி மேலே இருக்கிற அபிமானம், அபிப்பிராயம், அவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு ஒரு இது அது அதெல்லாம் அங்கிட்டு இருக்கட்டும். பட் எங்களுக்கு rohit sharma போன்ற ஒருவர் இன்னொரு ஃப்ரான்ச்சைசிக்காக கேப்டனாக வர வேண்டும்ன்றதான். நீங்கள் ஆர்சிபி கேப்டனாக போங்க, பஞ்சாபுக்கு கேப்டனாக போங்க, எங்கே வேணால் போங்க, நீங்கள் எல்எஸ்ஜி கூட போங்க, ஆனால் நீங்கள் கேப்டனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். பட் ஆனால் அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. At end of the day அவர் என்ன முடிவு பண்ணுறாருன்றது தான் இது வந்துட்டு இருக்குது இல்லையா? ஸோ ரோஹித் சர்மாவுடைய இந்த டெசிஷனுங்கிறது ரொம்ப குரூஷியலாக இருக்கும். அவர் வந்து ஒரு கிரிக்கெட்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் யோசிக்க போகிறாரா, இல்லை வந்துட்டு அவர் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசியோட கூடிய அந்த பாண்டிங்கு, எல்லாருமே ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைசியோட ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க, நம்ம ஒரு ஃப்ரான்ச்சைசியோட அந்த மாதிரி இருந்து தான் ஆகணும், நம்ம எப்படி மும்பை மாதிரி ஒரு ஃப்ரான்ச்சைசி விட்டு போக முடியும், அண்ணே அவங்க ஒன்று விட்டாங்கன்னே நீ ஏனே அப்போ அவங்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு கேள்வி. ஸோ இந்த ஒரு கான்ஃப்ளிக்டிங்கான ஒரு மேட்டரை வந்து எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் rohit sharma அப்படிங்கிறவர் வந்துட்டு மும்பை போன்ற ஒரு ஃப்ரான்ச்சைசியோட இருந்தே ஆகணுமா, இல்லை மும்பை இல்லாமல் எந்த ஃப்ரான்ச்சைசியாக இருந்தாலும் பரவாயில்ல தான் கேப்டனாக இருக்கணுங்கிற அந்த ஒரு ஓப்பனிங்கை அவர் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது உங்கள் விடுங்கள் போலாம். Okay bye.